எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண்ணதாசன் அவர்கள் எழுதின சண்டைகளும் சமாதானங்களும் அப்படிங்கிற ஒரு சின்ன கவிதையை வாசிக்கலாம் வாங்க. உன் கூட டூ என்று இரட்டை விரலை சுட்டிக்காட்டி துவங்குகிறது பிள்ளை பிராயத்து சண்டைகள். கொஞ்ச நேரத்துக்குள்ளாகவே உன் கூட பழம் என்று புன்னகை பூ பூக்க சமாதான பேச்சு. பிள்ளை பிராயத்தில் எல்லாமே சுலபமாகத்தான் உள்ளது. சண்டையானாலும் சரி, சமாதானங்களானாலும் சரி. வருஷ கணக்காய் பார்த்தும் பார்க்காமல் போகும் முன்னாள் நண்பன். சோறு ஆக்கியாச்சு, சாப்பிட வரலாம், விட்டத்தை பார்த்து சொல்லும் மனைவி. சிறிய கடனுதவி செய்ய மறுத்தால் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கும் சகோ. எழுதும் எழுத்துக்கள் கோணலாக இருந்தாலும் நேராக உள்ளது பிள்ளை பிராயத்து சிந்தனைகள். வளர வளர எல்லாமே வளர்கிறது, மனஸ்தாபங்களும் பேதங்களும். அறிவு மட்டும் குறைவாக. யாரிடமும் சுலபமாக சொல்ல முடியாமலே போகிறது பழம் என்று. நன்றி.